அடுத்தபடியாக விநியோகஸ்தர், தயாரிப்பாளர் என வலம் வரும் இவரிடம் கதை தேர்வு பிரகாசமாக உள்ளது. இயக்குனராக வேண்டும் என்று திரு வி சி குகநாதன் அவர்களிடம் சில படங்களில் பணியாற்றியவர். இவருடைய நிறுவனம் நூற்றி ஓரு படங்களை இதுவரை தயாரித்துள்ளது. இரண்டாவது முறையாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவராக தேர்வாகி பணியாற்றி வருகிறார். சிறு முதலீட்டு படங்களை திரையிடுவதில் ஆர்வம் காட்டும் திரு என் ராமசாமி அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் இந்த சிறு முதலீட்டு படத்தை சப்போர்ட் பண்ண வந்திருக்கும் திரு பாக்யராஜ் சார் அவர்களே, திரு செல்வமணி சார் அவர்களே, கே ராஜன் சார் அவர்களே, செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மேடையில் இருக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மாடன் கோடை விழா இது ஒரு சிறு சிறு முதலீட்டு படம். இது வந்து மொதல் வந்து நான் என்ன திரு சூரி அவர்கள் வந்து பார்க்க சொல்லி கேட்டுட்டு இருந்தார். நான் நிறையா பேசிகிட்டு இருப்போம். அப்போ நம்ம ஒரு படம் தயாரிச்சிட்டு இருக்கனால மொதல் வந்து இன்றைக்கி சூழ்நிலையில் சிறு முதலீட்டு படங்களை ரிலீஸ் பண்ணுறது வந்து என்ன என்ன மாதிரி சூழ்நிலை போகுதுன்னு கொஞ்சம் கேட்டு அறிஞ்சிருந்தேன். ரொம்ப ஒரு திரையரங்கில் சிறு முதலீட்டு படங்களை ரிலீஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமமான சூழ்நிலைகள் நிலவி கொண்டு இருந்தது. கோவிடுக்கு அப்புறம் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. ஏன்னா கோவிடுக்கு அப்புறம் திரையரங்கு உரிமையாளர்கள் அவங்களுடைய தியேட்டர் மெயின்டெனன்ஸ்லேருந்து எல்லாம் பண்ணுறதுக்கு சிறு முதலீட்டு படங்களுக்கு பெரிய சப்போர்ட் இல்லாமல் இருந்தது. விநியோகஸ்தர்களும் படங்கள் வாங்குறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறு முதலீட்டு படங்கள் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சமீபமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா பெரிய படம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு படங்கள், அதை தாண்டி எல்லாமே medium budget and small budget films தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணுங்கிறதுக்கு நானும் பார்த்துட்டு இருந்தேன். அது மாதிரி சூரி சார் சொல்லியிருந்தார். அப்புறம் பன்னீர் சார் மூலமாக, விஜய் சார் விஜய் முரளி மூலமாக எனக்கு இந்த படம் வந்து பார்த்தேன். இது நம்ம கலாச்சாரத்தோட தமிழ் தென்னகத்தில் இருக்கிற தமிழ் கலாச்சாரத்தை மையப்படுத்துது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து குலதெய்வம்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி வந்து காலப்போக்கில் பார்க்கும்போதுனா நம்ம சாமியெல்லாம் கும்பிட்றோம், வேண்டுகிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் குலதெய்வ வழிபாடுங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லா இதுலேயும் இருக்குது. ஏன்னா குலதெய்வத்தை கும்பிடாம நம்ம வந்து எந்த சாமி கும்பிட்டாலும் சரி வராது. நம்ம முன்னோர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த குலதெய்வம் நம்ம இன்னமும் ரொம்ப அந்த நம்பிக்கைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சவுத்தில் இருக்குது, இங்கேயுமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து இந்த வழிபாடுகளோட முறைகள் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே வருது. எங்கே பார்த்தாலும் கோயிலில் கூட்டங்கள் இருக்குது. அதில் அப்படிப்பட்ட நம்ம கிராமத்தில் வந்து நிறையா கோயில்களில் விழா விழாக்களோ பூஜைகளோ இல்லாத சூழ்நிலைகளும் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் இன்றைக்கி இந்த தமிழக அரசாங்கம் எல்லா கோயில்லையும் குடமுழுக்குலேருந்து எல்லாமே நம்ம தமிழக முதல்வர் அவர்களால் இது நிறையா நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த கதையும் ஒரு விழாவை நடத்தினா என்ன மாதிரி இருக்கும், ஒரு கூ ஊரே நல்லா இருக்கும். ஏன்னா அந்த காவல் தெய்வம் தமிழ் மன்னன் சொன்ன மாதிரி ஹைகோர்ட் ஜட்ஜுன்னு நாங்கள், எனக்கு அந்த அந்த அளவுக்கு இன்னும் விவரம் தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த கால் காவல் தெய்வங்கள் குல தெய்வங்களை நம்ம கும்பிட்டா நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும், ஒரு ஒரு ஊரே நல்லாயிருக்கும். ஊரே நல்லா இருந்தால் நாடே நல்லாயிருக்கும். ஸோ இந்த படம் அந்த கதையை வந்து மையப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அதில் விறுவிறுப்பான விஷயங்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கிற அந்த கோயில் நிலங்கள் பற்றி இதெல்லாமே வந்து டைரக்டர் அழகாக சொல்லியிருக்காரு. அதனால அது பார்க்கும்போது ஒரு சின்ன படம், சின்ன முதலீட்டு படம் தானேன்னு நினைச்சாலும் நம்ம அந்த படம் பார்க்கும்போது நம்ம அந்த கதைக்குள்ளே ஒன்றிடுறோம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே நல்லா அமைச்சிருக்காரு டைரக்டரு. சரி, நான் அதனால் அதை வந்து ரிலீஸ் பண்ணுறேன். நானே நம்ம வந்து இப்போ ஒரு படம் ரிலீஸ் பண்ணோம், ரொம்ப நாள் கழித்து இந்த படத்தை வந்து தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் வந்து வெளியிடுது. அதை அதே மாதிரி ஹீரோ கௌதம் சாரும் நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் இருக்க அத்தனை கலைஞர்களும் அவங்களோட எஃபர்ட்ஸை வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி கலைஞர்களோட இப்போ மனோஜ்குமார் சார் சொன்னார், இந்த மாதிரி வரிகள் வந்து ரொம்ப வந்து குறைஞ்சி வேறு மாதிரி வரிகள்லாம் போயிடுச்சு இன்றைக்கி பாட்டுகளில். நம்மளுடைய விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா கண்டுபிடிக்க வெளியில் தெரியாத நல்ல டேலண்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணணும். இது இந்த நேரத்தில் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் சொல்கிறோம், ஒரு நல்ல படம் வந்திருக்கு, மக்கள் வந்து கண்டிப்பாக இதை பார்த்து வருவாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்னு இந்த மேடை மூலமாக அவங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து ஃபோர்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ உங்களோட ஆதரவுகள் மீடியாக்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்லப்போனால் வந்து நிறையா சின்ன படங்கள் வந்துட்டு நல்லபடியாக போயிட்டுருக்கு. இண்டஸ்ட்ரி வந்து பெட்டராக வந்திருக்கு. ஏன்னா இந்த வருஷங்களில் படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து இது வரைக்கும் வந்து மூணு மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ப நாற்பது ஐம்பது படங்கள் வந்துருச்சு. ஆனால் எல்லா படமும் ஓரளவுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ நல்ல கண்டென்ட் கொடுத்தா மக்கள் வராங்க, தியேட்டருக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு கண்டினியூவாக மீடியாக்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.